என்னதான் எண்ணற்ற கதைகள் கேட்டாலும் அக்பர் பீர்பால், தென்னாலிராமன் இந்த கதைகள் எல்லாம் கேட்குறப்ப நமக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதுல ஒரு பகுதியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் அக்பர் பீர்பால் கதையில.
அக்பருடைய சபையில இருந்த எல்லாத்துக்குமே பீர்பால் மேல ரொம்பவே பொறாமையா இருந்துச்சு. மன்னர் அக்பர் பீர்பால் மேல இவ்வளோ பிரியமா இருப்பதற்கு காரணம் என்ன, அவர் மேல மட்டும் ஏன் இவ்வளோ அக்கறை செலுத்தணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பீர்பால் மேல ஒரு பொறாமை உண்டு. ஒரு நாள் பீர்பால் மேல பொறாமை கொண்ட ஒரு சில பேரு குழுவா ஆலோசனை பண்றாங்க. எப்படியாச்சும் இந்த பீர்பாலை நம்ம அக்பர் கிட்ட கெட்ட பேர் வாங்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் தீட்டுறாங்க. எல்லாரும் ரொம்ப தீவிரமா யோசிக்கிறாங்க பீர்பாலை எப்படி அவமானப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு. அந்த கூட்டத்துல தாவூத்துன் என்பவர் பீர்பாலை அவமானப்படுத்த என்கிட்ட ஒரு அருமையான திட்டம் இருக்குதுன்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு மத்தவங்க பீர்பாலை பத்தி நம்ம தவறா சொன்னா மன்னர் சுத்தமா நம்பவே மாட்டாரு, நம்ம எப்படி நம்ப வைக்கிறதுன்ட்டு சொல்றாங்க. அதுக்கு தாவூத் சொல்றாரு, எல்லாம் சொல்ற விதத்துல சொன்னா மன்னர் கண்டிப்பா நம்பித்தான் ஆகணும்ட்டு உறுதியா சொன்னாரு. இதை கேட்டுட்டு மத்த எல்லாருமே தாவூத் சொன்னா சரியாதான் இருக்கும், அவரோட திட்டம்படி நம்ம செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு தாவூத்தை உற்சாகம் படுத்தினாங்க. அதுக்கு தாவூத் சொல்றாரு, அதுக்கு நீங்க எனக்கு ஒரு சின்ன காரியம் பண்ணணும்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு மத்தவங்க நாங்க என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா பண்றோம்ட்டு அவங்க வாக்குறுதியும் அளிக்கிறாங்க. தாவூத் சொல்றாரு, நாளைக்கு நீங்க எல்லாருமே வழக்கப்படி குறித்த நேரத்துல தர்பார்ல வந்துருங்க, நான் மட்டும் தாமதமா வருவேன். மன்னர் நான் மட்டும் ஏன் லேட்டா வந்தேன்னு கேட்டா அதுக்கு நீங்க தாவூத் ஒரு பயங்கரமான குற்றத்தை தன்னோட கண்களால பார்த்துட்டாரு, அதை பார்த்துட்டு அவரோட மனசு ரொம்பவே பாதிக்கப்பட்டுருச்சுன்னு நீங்க எல்லாருமே சொல்லணும், அதனால தான் அவரு தாமதமா வர காரணம்ட்டு மன்னர்கிட்ட நீங்க இதை உறுதியா சொல்லணும்ன்றாரு தாவூத். அதற்கப்புறம் அக்பர் மன்னரை பார்த்து நான் என்ன சொல்லணுமோ அதை நான் தெளிவா விளக்கி சொல்லிக்கிறேன்னு சொல்றாரு தாவூத். இப்ப எல்லாரும் நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்னு சொல்றாரு. மறுநாள் காலையில தர்பார் கூடுச்சு. பீர்பால் உட்பட அனைத்து மந்திரிகளும் தர்பார்ல கூடியிருந்தாங்க. தாவூத் மட்டும் சொன்ன மாதிரி வரவே இல்லை. அக்பர் தர்பார்ல நுழைஞ்ச உடனே எல்லாருமே அவருக்கு வணங்கி நின்றாங்க. மன்னர் அக்பர் சிம்மாசனத்துல உட்கார்ந்து எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்க்கிறாரு. அதற்குள்ளேயும் ஒருவர் எழுந்து, பிரபு, தாவூத் வர இன்னைக்கு தாமதம் ஆகும்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட அனுமதி கோரியுள்ளாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த சொல்றாரு அக்பர்கிட்ட. தாமதமா வர என்ன காரணம்ட்டு அந்த அமைச்சர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, அவரு தாவூத் தன்னோட கண்களால ஒரு மிகப்பெரிய குற்றத்தை பார்த்துட்டாரு, அதனால அவரு உடல் நல ரொம்பவே பாதிக்கப்பட்டுருச்சுன்ட்டு சொல்றாரு மன்னர் அக்பர்கிட்ட. அது சொன்ன சிறு வினாடிகள்லயே தாவூத்தும் தர்பார்ல வந்துடுறாரு. அவரை பார்த்துட்டு அக்பர் கேட்குறாரு, நீ என்ன பெரிய குற்றத்தை கண்டுட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ஆமாம் மன்னரே, உங்கள் நம்பிக்கை மிகுந்த ஒரு நபரை நான் எப்படி என்னோட வாயால தப்பா சொல்றது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அதை கேட்டுட்டு அக்பர் சொல்றாரு, குற்றம் யாரு செஞ்சாலும் தவறு தவறு தான், அவங்க யாரா இருந்தாலும் கண்டிப்பா நான் தண்டிச்சே தீருவேன்னு சொல்றாரு அக்பர். நான் சொன்னா உங்க மனசு ரொம்பவே புண்படும், இருந்தாலும் சொல்றேன் மன்னரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் வேற யாருமே இல்லை பீர்பால் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கை காமிக்கிறாரு. அதை கேட்டுட்டு அவையில இருந்த எல்லாருமே சற்று வியந்து பாக்குறாங்க, பீர்பால் உட்பட. தாவூத் சொல்றாரு, ஆம் மன்னரே, நான் என்னோட கண்களால் கண்ட காட்சியை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நேற்று மாலை நான் வீடு திரும்ப கொண்டிருந்த வேளையில சற்று தொலைவுல பீர்பால் வந்து கொண்டிருந்தாரு. திடீரென அவர் கீழே குனிஞ்சு ஒரு தங்க மாலையை எடுத்தாரு. பிறகு தன்னை யாராச்சும் பாக்குறாங்களான்னு சொல்லிட்டு சுற்றுமுற்றும் பார்த்துட்டு அவரு அந்த தங்க மாலைய அவரோட பைக்குள்ள போட்டு சென்று விட்டார். சிறிது நேரம் கழிச்சு வந்த ஒரு இளைஞன் பதற்றத்தோட என்னோட தங்க மாலையை யாராச்சும் பாத்தீங்களான்னு கேட்டாரு. அதை கேட்டுட்டு எனக்கு ரொம்பவே நடுங்கிருச்சு. அந்த நபர்கிட்ட நான் உண்மையை சொல்லலாம்னு நினைச்சப்ப அதற்குள்ளேயும் அந்த இளைஞன் அந்த இடத்த விட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு தாவூத் இப்படி ஒரு கட்டுக்கதைய மன்னர்கிட்ட சொன்னாரு. அக்பர் ரொம்பவே கோபமா, பீர்பால் இதெல்லாம் உன்னோட வேலையா, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையான்னு கேக்குறாரு. அதுக்கு பீர்பால் சொல்றாரு, நான் மாலை நேரத்துல நேத்து போனது உண்மைதான் மன்னரே, ஆனால் இவர் குறிப்பிட்ட சம்பவம் எதுவுமே நடக்கல, இவர் பொய் சொல்றாருன்னு சொல்லிட்டு அக்பர்கிட்ட சொல்றாரு பீர்பால். அதை கேட்டுட்டு தாவூத் சொல்றாரு, நான் என்ன பொய்யா சொல்றேன், பீர்பால் மறைக்கிறாரு, நான் சொல்வதெல்லாம் சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அக்பர்கிட்ட ரொம்பவே உறுதியா சொல்றாரு தாவூத். மன்னர் அக்பர் சொல்றாரு, பீர்பால் தான் அந்த இதை எடுத்தாருன்னா உன்கிட்ட எந்த சாட்சியுமே இல்லை, நீ இதை எப்படி நிரூபணம் பண்ணுவன்னு கேக்குறாரு. அதுக்கு தாவூத் சொல்றாரு, ஒரு சோதனை செஞ்சு பார்க்கலாம். பழுக்க காய்ச்சி வச்ச இரும்பு கம்பியை நான் எடுத்துட்டு வரேன், அதை பீர்பால் அவரோட கையில பிடிச்சு கொள்ளட்டும். அவர் உண்மையிலே சத்தியவானா இருந்தா அவரோட கைகள்ல இந்த கம்பி சுடாது அப்படின்னு சொல்றாரு தாவூத். இதை கேட்டுட்டு பீர்பால் பக்கம் திரும்பிய அக்பர், நீ இதை செஞ்சுதான் ஆகணும் பீர்பால், நீ நிரபராதின்றத நிரூபிக்க இதை விட்டா வேற வழியே இல்லை, இதுக்கு நீ தயாரான்னு கேக்குறாரு பீர்பால்கிட்ட அக்பர். அதை கேட்டுட்டு பீர்பால், மன்னரே நான் தயாரா இருக்கேன் அந்த சத்திய சோதனைக்கு, ஆனா தாவூதும் என் மேல குற்றம் சாட்டுறாரு, அவர் சொன்னது சத்தியம்னு சொல்லிட்டு அவரும் இந்த சோதனைக்கு தயாரா இருக்கணும்னு சொல்றாரு. அது என்ன சோதனைன்னு கேக்குறாரு மன்னர் அக்பர். வேற ஒன்றும் இல்லை மன்னரே, பழுத்த காய்த்த கம்பிய முதல்ல தாவூத் பிடிக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த கம்பிய நான் வாங்கிக்கிறேன்ட்டு மன்னர்கிட்ட பீர்பால் சொல்றாரு. இதை கேட்டுட்டு தாவூத் ரொம்பவே நடுநடுங்கி போயிட்டாரு. ஐயோ இதெல்லாம் என்னால செய்யவே முடியாதுன்னு சொல்லிட்டு அலறிட்டு போறாரு. இதெல்லாம் நீ சோதனை பண்ணி காமிக்கணும்னு சொல்லிட்டு பீர்பால் திரும்ப தாவூத வற்புறுத்துறாரு. உடனே தாவூத் அக்பரை நோக்கி, மன்னரை என்னை மன்னிச்சு விடுங்க, நான் பீர்பால் மேல ஒரு மிகப்பெரிய பழிய போட்டுட்டேன், அவர் மேல இருந்த பொறாமையின் காரணமான்னு சொல்லிட்டு தன்னோட தவற அவர்கிட்ட ஒப்புக்கொள்றாரு.
இது கேட்டுட்டு மன்னர் அக்பர் பொய் குற்றம் சாட்டிய தாவூத்தை மொதல் சிறையில் அடைங்கன்னு சொல்லிட்டு காவலர்களுக்கு உத்தரவிடுறாரு. மன்னர் அக்பரும் பீர்பால்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. இறுதியில உண்மைதான் ஜெயிச்சிச்சு. இந்த கதையோட தலைப்பு சத்தியமே வெல்லும்.